ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருப்பதாக. விடாமுயற்சியும் ஆமென் தேவ சமூகத்தில் காத்திருப்பதும் தான் வாழ்வின் மேன்மையான ஆசீர்வாதம். விடாமுயற்சியும் தேவை, அதே சமயத்தில் அப்பா சமூகத்தில் காத்திருக்க வேண்டும். அமெரிக்காவை சேர்ந்த ராக்பெல்லர் பெரிய கோடீஸ்வரர். சொல்ல வேண்டுமானால் அவர் காலத்தில் உலகத்திலே தலை சிறந்த பணக்காரர்கள் ஒருவர். அவர் ஒரு முறை விமானத்தில் பறந்து கொண்டிருந்த போது பக்கத்தில் இருந்தவர் ஆச்சரியப்பட்டார். அவருடைய ஆக்டிவிட்டீஸை பார்த்து ஆச்சரியப்பட்டு, ஐயா நீங்கள் அந்த கோடீஸ்வரர் ராக்பெல்லர் தானே? ஆமாம். எங்கே போகிறீங்க? என் பிஸ்னஸ் விஷயமாக போகிறேன்னார். கவனிங்க, அவர் சொன்னார், உங்களுக்கு இருக்கிற ஆஸ்திகள் ஐஸ்வர்யமெல்லாம் பத்து தலைமுறை வேலை செய்யாமலே சாப்பிடலாமே, நீங்கள் போகிறீங்களே. அவர் கேட்டார், நம்ம இப்போ எவ்வளோ அடி உயரத்தில் பறக்கிறோம் தெரியுமா? ஐயா, ஒரு நாற்பத்தையாயிரம் அடி உயரத்தில் பறக்கிறோம். மேலே வந்துட்டோம்னு வச்சு இன்ஜின் ஆஃப் பண்ண என்ன நடக்கும்? விழுந்து நொறுங்கி விடுவோம். ஆகையினால எனக்கு பலன் இருக்கிற வரையிலும் நான் ஓடுவேன், உழைப்பேன் என்று சொன்னார். ஒரு உலக மனிதன், ஒரு ராக்பெல்லர், சம்பாத்தியம் பண்ணுறவர், நிற்கிற பலன் இருக்கிற வரைக்கும் நிற்பேங்கிறார். விசுவாசத்தில் நிற்கிறீங்களா? உங்கள் விசுவாசத்தில் உறுதியாக நிற்கிறீங்களா? விசுவாசத்தில் தைரியமாக நிற்கிறீங்களா? உங்களுடைய விசுவாசத்தில் பலனாக நிற்கிறீங்களா? ஹல்லேலூயா. எச்சரிக்கையாக இருங்க, விழுந்துடாதுங்க. ஆமென். பாருங்க, ஏதோ கோடிகளை சம்பாத்தியம் பண்ணிட்டோம்னு சொல்லி அவர் ஸ்டாப் பண்ணலை, ஓடிட்டே இருந்தார். அன்புல நில்லுங்க, விசுவாசத்தில் நில்லுங்க, பரிசுத்தத்தில் நில்லுங்க, உபதேசத்தில் நில்லுங்க, விழாது போங்க, தைரியமாக நில்லுங்க. ஆமென். தைரியம் ஓடிட்டே இருங்க. ஜெபம் போதாது, வேத வாசிப்பு போதாது, நான் தேவ சித்தம் செய்தது போதாது, ஆத்தும ஆதாயம் செய்தது போதாது என்று ஓடிக்கொண்டே இருங்க. ஹல்லேலூயா. ஆண்டவர் நல்லவர். வாசிக்க கேட்கலாமா?
தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன்
தன்னை நிற்கிறவன் என்று எண்ணுகிறவன்
விழாதபடிக்கு எச்சரிக்கையாய் இருக்க கடவன்.
விழாதபடி எச்சரிக்கையா இருக்க கடவன். ஆமென்.
ஒன்று கொரிந்தியர் பத்து பனிரெண்டு.
ஆம், நிற்கிறேன்னு சொல்ல விழாதபடி எச்சரிக்கை. விழுந்தால் சோர்ந்து விடுவோம், விழுந்தால் பலகீனப்பட்டு போய்விடுவோம். நிற்க பலனை தருவார். சிலர் குதிரைகளை குறித்தும் சிலர் ரதங்களை குறித்தும் மேன்மை பாராட்டுகிறார்கள். அவர்கள் முறிந்து விழுந்தார்கள், நாங்களோ எழுந்து நிமிர்ந்து நிற்கிறோம். அந்த பலனை கர்த்தர் தருவார். ஹல்லேலூயா. தைரியமா நில்லுங்கள், ஆண்டவர்கிட்ட கேளுங்க, நிற்க வைப்பார். தேவனாகிய கர்த்தரின் பலன் அவரின் கால்களை மான் கால்களைப் போல மாற்றி உயரமான இடங்களில் நிற்க பண்ணுகிறார். Praise the Lord. நில்லுங்கள், விழாதபடி எச்சரிக்கையாயிருங்கள், கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். ஜெபிக்கலாமா? தகப்பனே, நாங்கள் ஜெபித்தது போதாது, வேதம் வாசித்தது போதாது, ஆண்டவரே தேவனுடைய வார்த்தை அறிந்தது போதாது, தேவ சித்தத்தை அறிந்தது போதாது, இன்னும் தைரியமாக நிற்க ஓட எங்களுக்கு கிருபைதாரும். பிள்ளைகளை ஆசீர்வதியும், இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டு கிருபை உங்களை தாங்கிட்டும். God bless you. Have a nice day.